Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு நார்த் இண்டியன் டிஷ் தாங்க பார்க்க போகிறோம். தால் தட்கா தான் பார்க்க போகிறோம். ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து நீங்கள் ஒயிட் ரைஸ், சப்பாத்தி, ரோட்டி இது கூடலாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்கள் ஒயிட் ரைஸோடு வச்சு சாப்பிட்றப்ப சேப்பங்கிழங்கு, உருளைக்கிழங்குலாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லா சூப்பராக டேஸ்டியாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இன்றைக்கி இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தால் தட்கா செய்கிறதுக்கு இப்போ நம்ம வந்து முதல்ல தோரம்பருப்பு எடுத்திருக்கேங்க. தோரம்பருப்பை அரை கப்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே கால் கப்பு பாசிப்பருப்பு சேர்த்துக்கிறாங்க. இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ வாஷ் பண்ணியாச்சுங்க. இப்போ இதை வந்து குக்கரில் சேர்த்து நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம். நல்லா ப்ரெஷர் குக் பண்ணணுங்க. இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இதை இப்போ மூடி வச்சிடலாங்க. மூடி வச்சுட்டு ஒரு நாலஞ்சு விசில் வரணும். அது வரைக்கும் நல்லா வேகணுங்க. வெந்த பிறகு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ நாலஞ்சு விசில் வந்து நான் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ ப்ரெஷர் கூட ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நல்லா வெந்திருக்கு பருப்பு. இந்த அளவு நல்லா வேக வச்சுக்கோங்க. இது இப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து த தால் தடுக்கா செய்கிறதுக்கு தாளிச்சுக்கலாம். இப்போ கடாயில் நான் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் சூடாகட்டும். இப்போ இது கூட நான் ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேங்க. ஜீரகம் பொரியட்டும். இது கூடவே நான் நாலு பூண்டு வந்து நாலு பல்லு பூண்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சியை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விடுங்க. இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே ஒரு பச்சை மிளகாயை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வதக்கிக்கோங்க. நல்லா நைஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ சீக்கிரமாக ஃப்ரை ஆகிடும். கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இந்த அளவு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்த பிறகு இப்போ இது கூட நான் ரெண்டு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு தக்காளி கொஞ்சம் சாஃப்ட் ஆகுற வரைக்கும் வதக்கிக்கோங்க.
இப்போ நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இது கூட நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே அரை ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இது கூடவே அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு அந்த பச்சை வாசனை போகணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. மசாலாவோட பச்சை பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நல்லா மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சுங்க. இப்போ இது கூட நம்ம வேக வச்சுருந்தோம்ல அந்த பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். பருப்பை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு தடவை நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்கணும். அதனால் நல்லா கலந்து விடுங்க தண்ணி சேர்த்துட்டு. இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இது கூடவே கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தியை சேர்த்துக்கோங்க. கஸ்தூரி மேத்தி இல்லைன்னா கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க, அதுவும் நல்லா தான் இருக்கும். இது சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். இதையும் ஒரு தடவை கலந்து விட்டுட்டு அவ்வளோதாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. நல்லா சுட சுட சூப்பராக இருக்குங்க. இது வந்து சப்பாத்தி, நான், ஒயிட் ரைஸோடெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்கும். இப்போ இதுக்கு கொஞ்சம் தாளிச்சிக்கலாங்க. இப்போ கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம், இன்னும் நல்லாயிருக்கும். இது கூடவே அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஜீரகம் பொரியட்டுங்க. இப்போ இது கூட ரெண்டு வரமிளகாவை சேர்த்துக்கிறேங்க. இது கூடவே அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க.
இது கூடவே கால் ஸ்பூன் காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கிறேங்க. இது காரம் அதிகமாக இருக்காது, அதனால் நான் காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கலருக்காக நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம தால் தடுக்காவில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, தால் தடுக்கா ரெடி ஆகிடுச்சு. நல்லா சூப்பராக டேஸ்டியாக வந்திருக்குங்க. இது வந்து நீங்கள் ஒயிட் ரைஸோடு கலந்து சாப்பிட்லாம். சப்பாத்தி, ரோட்டி இதுக்கெலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இதுக்கு சைடிஷாக சேப்பங்கிழங்கு, உருளைக்கிழங்கு இதெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.